அதிகாலையில் ஆண்டவரே, அன்பின் பாதம் சரணடைந்தேன். அதிசயமே உம் நாமம், அற்புதமே உம் ஆசீர். ஆராதனை என் அற்புதர்க்கே, அல்லேலூயா, ஆமென். இன்பமுறதன் இசை பாடவே இனிய ஓசையாறு இன்றைக்கே நான் அர்ப்பணித்து இரட்சகர் இயேசு திருப்பாதமே. ஆராதனை என் அற்புதருக்கே.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 37 முதல் 39ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 37வது அதிகாரத்திலே இதோ எசேக்கியா ராஜா தேவ சமூகத்திலே தேவனுடைய ஆலயத்திலே பிரவேசித்து தேவனுடைய ஆலயத்தில் அங்கே போய் அங்கே கர்த்தருக்கு முன்பதாக ஸ்தானாதிபதியின் கையிலிருந்து வாங்கின நிருபத்தை அங்கே தேவனுடைய சமூகத்திலே விரித்து வைத்து ஆண்டவருடைய சமூகத்திலே விண்ணப்பத்தை செய்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஆம், ஜெபவீரனாகிய எசேக்கியா ராஜா ஜெபத்தினால் ஜெயம் பெறுகிறதை இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. நம்மை மேற்கொள்ளக்கூடிய சத்துருடைய கிரியைகள் எவ்வளவா இருந்தாலும் ஜெபத்தின் மூலமாக நாம் அதை மேற்கொள்ள முடியும் என்பதை ஆண்டவராகிய தேவன் இந்த பகுதியின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. அசிரியா ராஜாவாகிய சனகெரிப் வந்து இங்கே எருசலேமை முன்னோக்கி எருசலேமை முற்றுகை போட்டிருக்கையில் ரப்சாக்காவினுடைய ஏளனமான சொற்கள் அங்கே எசேக்கியா ராஜாவை பயமுறுத்துகிற வேளையிலே ஆண்டவராகிய தேவன் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன். ஆம், அங்கே ஆண்டவராகிய தேவன் அந்த விண்ணப்பத்தை கேட்டு தூதனை அனுப்புகிறார். தூதன் அங்கே அசிரியா பாளையத்தில் இறங்கி அங்கே 1,80,000 பேரை அங்கே கொன்று போடுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக ஒரு யுத்தங்களை நடத்துகிறவர். ஜெபத்தை கேட்கிறவர் மாத்திரமல்ல, பிள்ளைகளுக்காக யுத்தங்களை நடத்துகிறவர், யுத்தத்தில் ஜெயத்தை எடுக்கிறவர். ஆம், இன்றைக்கும் தர்மியான ஆலய வழியில் பங்கு பெறுகிற ஒவ்வொருவருக்காகவும் அவர் யுத்தம் பண்ணுகிற தேவனாகவே இருக்கிறார். கர்த்தர் மகிமை. எனவே நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆம், யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்ற வாக்குத்தத்தம் உண்டு. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அங்கே அசீரிய ராஜா திரும்பி போக பண்ணுகிற தேவன். அப்படித்தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் தீர்க்க தரிசனத்தின்படி அவன் திரும்பி போனான். அங்கே அவனுடைய தேவதையினுடைய கோவிலிலே பணிந்து கொள்கிற பொழுது சொந்த குமாரர்களாலே வெட்டி கொல்லப்படுகிறான். முடிவு பரிதாபமாய் முடிந்து விடுகிறது. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவாரானால் அதன் முடிவு பயங்கரமாய் இருக்கும். மனிதன் போராடுவதை காட்டிலும் கர்த்தர் போராடுவது மிகவும் பயங்கரமானது. ஆம், ஆண்டு இங்கே 37வது அதிகாரத்தில் அப்படியாய் ஆண்டவராகிய தேவன் ஜெபத்திற்கு பதில் தந்து ஜெயத்தை கொடுக்கிற தேவனாய் கர்த்தர் வெளிப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். 38வது அதிகாரத்திலே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவான சமயத்திலே அங்கே கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. தமது வியாதி நிமித்தம் எசேக்கியா மரித்து போவான் என்று சொல்லி ஏசாயா தீர்க்க தரிசனம் சொன்னார். கர்த்தர் தேவன் நம்மை வஞ்சிப்பவர் அல்ல. தமது வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது தமது திட்டங்களை மாற்றுகிறவர். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஜெபத்தின் மூலமாக இங்கே எசேக்கியா ராஜா அங்கே வருகிறதான வியாதியை மேற்கொள்கிறதை பார்க்கிறோம், மரணத்தை மேற்கொள்கிறதை பார்க்கிறோம். மரணத்தை ஜெயமாக விழுங்க பண்ணினவர் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கும் அப்படியாய் ஜெயம் அளிக்கிற தேவன். மரணத்துக்கு ஏதுவாக வியாதி இருந்தாலும் அது தீர்க்க தரிசனம் மூலமாக வெளிப்பட்டாலும் ஆண்டவர் சமூகத்திலே விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறதான எசேக்கியா ராஜாவுக்கு பதில் வந்தது. கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களுக்கு உன் 15 ஆண்டுகள் கூட்டி தருவேன் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் பேசினார். பேசினபடியே அவர் செய்தார். கர்த்தர் மகிமை உண்டு. அத்திப்பழத்தை அடையை கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போடுங்கள், அப்பொழுது பிழைப்பார் என்று சொல்லி எசேக்கியா தீர்க்க தரிசனம் சொன்னபடியே நல்ல சுகம் கிடைத்தது. கர்த்தர் மகிமை உண்டாகும். ஜெபத்தினால் சுகத்தை பெற்றுக்கொள்கிற எசேக்கியா ராஜா, ஜெபத்தினால் வியாதியை மேற்கொள்கிற எசேக்கியா ராஜா, ஜெபத்தினால் மரணத்தை மேற்கொள்கிற எசேக்கியா ராஜா. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. 39வது அதிகாரத்திலே பாபிலோனிலிருந்து தூதர்கள் வருவதை குறித்து பார்க்கிறோம். ஆம், அங்கே பாபிலோன் ராஜா எசேக்கியா வியாதிப்பட்டிருந்து ஆரோக்கியமானதை கேள்விப்பட்டார். அவருடைய சாட்சி குறித்து உலகமெங்கும் அது ஆண்டவர் செய்த காரியத்தை கேள்விப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அங்கே தூதர்கள் வந்து அந்த நிருபங்களை பாபிலோன் ராஜாவிடமிருந்து அங்கே எசேக்கியா ராஜாவுக்கு கொண்டு வந்ததை நிருபங்களையும் வெகுமானத்தையும் கொண்டு அனுப்பினதை கண்டு சந்தோஷப்பட்டு இந்த எசேக்கியா ராஜா தன் பொக்கிஷ சாலையும் வெள்ளியையும் பொன்னையும் கந்தவர்க்கங்களையும் இல்லை பரிமள தைலத்தையும் ஆயுத சாலை அனைத்தையும் தன் பொக்கிஷாலையில் உள்ள எல்லாவற்றையும் காண்பித்தான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அங்கே ஏசாயா தீர்க்கதரிசி வந்து அதை எச்சரிக்கிறது குறித்து பார்க்கிறோம். எல்லாவற்றையும் பாபிலோன் ராஜா, தூர தேசத்திலிருந்து வந்த அந்த பாபிலோன் ராஜா எல்லாவற்றையும் கொண்டு போவான் என்று சொல்லி அங்கே பாபிலோனுக்கு அங்கே மக்கள் சிறைப்பட்டு போவார்கள் என்பதை முன்னறிவிக்கிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் நாமும் கூட ஞானத்தோடு செயல்பட வேண்டும். சத்துருவானவன் பல விதங்களிலும் நம்மை வஞ்சிக்கும்படி பல காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து கர்த்தருடைய சித்தத்துக்கு இணங்கி கர்த்தருடைய வழிகாட்டுதலின்படி செயல்படும் போது நமக்கு ஜெயம் உண்டு. ஆம், இந்த எசேக்கியா ராஜாவுடைய காரியம் நமக்கு எச்சரிப்பாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை மகிமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். அதாமே கிருபை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆமேன், ஆமேன்.